திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க மலர் தூவி மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவருமான எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா சிலை அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க நகரம் சார்பில் மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் மலரிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் நாகராஜன், தேவேந்திரன், கணேசன், மோகன், செந்தில்குமார், ஆனந்தன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நகர செயலாளர் முருகேசன் செய்திருந்தார். திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க மலர் தூவி மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவருமான எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா சிலை அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க நகரம் சார்பில் மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் மலரிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் நாகராஜன், தேவேந்திரன், கணேசன், மோகன், செந்தில்குமார், ஆனந்தன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நகர செயலாளர் முருகேசன் செய்திருந்தார். திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க மலர் தூவி மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவருமான எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா சிலை அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் ஓபிஎஸ் ஆலோசனைக்கிணங்க நகரம் சார்பில் மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் மலரிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் நாகராஜன், தேவேந்திரன், கணேசன், மோகன், செந்தில்குமார், ஆனந்தன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நகர செயலாளர் முருகேசன் செய்திருந்தார்.